நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெய், நாட்டு பசு நெய், காராம்பசு. அதில் குறிப்பாக இந்த நெய் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய பல வருஷமாக நீங்கள் எங்கிட்ட வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், அதோட குவாலிட்டி என்னன்னு தெரியும். ஈவன் வந்து பேர் சொல்லக்கூடாது, பட் அந்த பிராண்டுக்கு உள்ள ஓனர்ஸே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கெலாம் நானே அவங்க வீட்டுக்கு நம்ம காராம்பசு நெய்யை அனுப்பிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அதை வாங்கினவங்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபாலோயர்ஸாக இருந்தாலும், அதை உணவாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா அதோட தன்மை தெரியும். ஈவன் நீங்கள் படித்து பாருங்கள், பெனிஃபிட்ஸ் ஆஃப் காராம்பசு கீன்னு படித்து பாருங்கள் அப்படின்னா அது அவ்வளோ விசேஷம் உண்டுங்க. இது வந்து எப்படின்னா, அதுவும் நம்ம இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாட்டில் பண்ணக்கூடிய காராம்பசு இது கிடையாதுங்க. நாட்டு பசு மாடோட காராம்பசு நெய் வந்து அவ்வளோ விசேஷங்க. அதனால் இன்னும் ப்ரௌடாக சொல்லணும்னா நம்ம தான் இருக்கிறதுலே காராம்பசு நெய் வந்து இப்போ நம்ம கொடுக்குற ப்ரைஸ் தான் கம்மியான ப்ரைஸுங்கிறத சொல்கிறோம். இதில் அடிஷ்னலாக என்னென்னா, நம்மளுடைய அன்பான ஃபாலோயர்ஸ்க்காக, நம்மளோட அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரியட் ஆஃப் ஆஃபராக நம்ம என்ன பண்ணுறோன்னா 10% டிஸ்கவுண்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். ஒருவேளை ஃப்யூச்சரில் நம்ம அந்த 10% டிஸ்கவுண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இதில் நம்ம ஒரு வீடியோ சொல்லி நம்ம அது வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லிடுவோம். இது குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம வந்து 10% டிஸ்கவுண்ட்டில் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லாஸ்ட் 8 months 9 months நம்ம கொரியர் கட்டணங்கள் நம்ம காராம்பசு நெய்க்கோ நம்மகிட்ட வாங்கக்கூடிய பூஜை பொருட்களுக்கோ எதுக்குமே நம்ம காஸ்ட்டுக்கு வாங்குறதில்ல. அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எத்தனை லிட்டராக இருந்தாலும் சரி அன்பர்களே, முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு ஏன் முன்னாடியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நான் க்ரீம் எடுத்து, அதாவது பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் போனீங்கன்னா நெய்யை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் சரிங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பாலை விடுவாங்க. பாலை விட்டாங்கன்னா அப்படியே க்ரீம் எக்ஸ்ட்ராக்டர் இருக்கும் மிஷினில், எடுத்ததுன்னா அப்படியே க்ரீம் எடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த மிஷினில் வச்சு எடுக்கும் போது அந்த க்ரீமை வச்சு எடுக்கக்கூடிய நெய்க்கும் அதே மாதிரி உண்மையாக அந்த காலங்கள்லேருந்து கொதி நிலையில் வச்சு அதை பாலை வந்து வெண்ணெயாக்கி வெண்ணெயை வந்து நெய்யாக்கக்கூடிய அமைப்புகளும் அதில் நம்ம போட்டு ட்ரெடிஷ்னல் வேலை பண்ணுறதுக்கும் வேஸ்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி அந்த டைம் கன்சியூமிங் திங்ஸ் இதெல்லாம். ஆனால் இதில் நீங்கள் அந்த நெய்யை பற்றி தெரிஞ்ச யார் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த traditional way of making ghee தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 100% பியூரிட்டி இருக்கும். அதேமாதிரி ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா, ஷெல்ஃப் லைஃப்னால் இப்போ நம்ம நெய்க்கும் மித்த நெய்க்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விசிபிளாக பார்க்கலாம். எப்படி நீங்கள் அந்த நெய் வாங்குனீங்களோ கொஞ்ச நாள் கழிச்சும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதே வந்து மிக்சிங்கில் இருக்கக்கூடிய நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னமோ டால்டா மாதிரி ஆகி போய் ஒரு மாதிரி ஒரு மாதிரி நிமித்தி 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 எப்படி போயிடும், சரிங்களா? அதனால் தாராளமாக அந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் நம்மகிட்ட கிடையவே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ எங்கள்கிட்ட எப்பயுமே ஸ்டாக்குன்றது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் ஒரு 15 லிட்டர் வரைக்கும் தான் நாங்கள் எடுத்து வைப்போம். அதே மாதிரி ஒருவேளை உங்களுக்கு பல்காக வேணும், that is like உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் அன்பர்களே. அப்படிங்கும் போது உங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். பட் இந்த ஆஃபரில் வந்து 10% டிஸ்கவுண்ட் நம்ம தரோம். அதனால நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த 10 லிட்டருக்கு மேலே எடுக்கிறீங்க, நான் மொத்தமாக எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். பட் இருந்தாலும் டெஃபினட்டாக, ஏன்னா என்கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸுக்குன்னு இருக்கிற அமைப்பு போக உங்களுக்கு தேவை, அதுக்கு மேலே வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அது தகுந்த பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கீ வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் நண்பர்களே. இது மட்டும் கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக எங்கே நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு கொரியர் கட்டணம் கிடையாது நண்பர்களே. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு கோடாக நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் ரெகுலர் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத மட்டும் நம்மளோட ஃபாலோயர்னு சொல்லுங்கள், இல்லை எங்களோட சேனலோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு that is like a through reputed courier மூலமாக தான் உங்களுக்கு நம்ம அனுப்பி தருவோம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட காராம்பசு நெய்யோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியல் சாண்டல்வுட் பவுடர் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியான உள்ள தாந்திரிக பஸ்பம் கொடுத்துட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா that is like அஞ்சனம் கொடுக்குறோம். அதே மாதிரி அது இல்லாமல் இப்போ இதில் பார்க்கலாம், முருகன் பார்க்கலாம். இந்த முருகன் வந்து ஒரு பிரத்யேகமாக தாந்திரிக ரீதியாக பண்ணின முருகன். இதை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? Because this is my own product, சரிங்களா? இதெல்லாம் நான் ஏன் க்ரியேட் பண்ணுறேன், இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கருங்காலி, சரிங்களா? பட் இதெல்லாம் நான் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஸ்ரீ டிவைன் ரெமடிஸ்ன்னு ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணுறோம். நம்மளோட ஃபஸ்ட்டு ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அது ரெடி ஆகும். அடுத்தது நம்ம சென்னையிலையும் நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு பிராண்டில் போய் வாங்கி அந்த பிராண்டுலேருந்து நம்ம வந்து பண்ணுறத விட நம்ம பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம கண் பார்வையிலேயே செய்யக்கூடிய பொருள்களாக தான் செஞ்சு தான் மக்களுக்கு தரமான பொருட்களை தான் கொடுக்கணுங்கிற முயற்சி தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக நீங்கள் வந்து இந்த காராம்பசு நெய்யை வாங்கியும் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த ஆஃபர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஆஃபர்லேயும் நீங்கள் அந்த 10% டிஸ்கவுண்ட்டையும் அந்த ஃப்ரீ கொரியர் கட்டணத்தையும் சொல்லி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு பொருளுடன் உங்களை ஆன்மீக பொருளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.